மருமோளே மருமோளே, அடியே மருமோளே, எங்கடி போய் தொலைஞ்ச? மருமோளே, வீட்டுக்குள்ள டமல் டமல் சத்தம் தான் கேட்குது. என்னதான் உருட்டுறாளோ என்னதான் பண்றாளோ தெரியல.
அடங்கொப்புறான இவ தலையில இடி உழுவ என்ன கத்து கத்துறா? எதுக்காக அப்படி கத்துறான்னு தெரியலையே. மாமியார் கிழவியோட பெரு தொல்லை, என்னன்னு தான் போய் கேட்டுட்டு வருவோம். அட என்ன இடி உழுவ?
அட என்ன மருமோளே இடி உழுவுங்கிற என்ன?
அது இல்லத்த, வெளியில இடி இடிக்கிற மாதிரி இருக்கு, அதான் என்ன இடி உழுவன்னு கேட்டேன் அத்தை. என்னத்த ஆச்சு, ஏன் கூப்பிட்டீங்க?
மருமோளே, கத்தி கத்தி என் தொண்டை தண்ணியே வத்தி போச்சு. உன்னிட்ட ஒரு டீ வாங்கி குடிக்கிறதுக்குள்ள என் உயிரே போயிடும். ஒரு கப்பு டீ கொண்டு வரதான் நான் உன்கிட்ட கேட்டேன்.
அட உன் தொண்டையில அடி வச்சு மிதிக்க எதுக்கு அந்த கத்து கத்துன? இந்த வாரம் இருத்த.
என்ன சொன்ன நெட்ட மாடு? நீ என்ன சொன்ன? ஏதோ தொண்டையில் அடி வச்சு முடிக்கிறியா?
அப்படி சொல்லுவேனா அத்தை? அப்படி இல்லத்த, தொண்டைக்கு இதமா காப்பி போட்டு கொண்டு வரேன்னு சொன்னத்த. ஏ ஆயோ, மாமியார் கிழவிக்கு பாம்பு காது. என்னம்மா காதுல விழுவுது இவளுக்கு? இவளுக்கு முதல்ல டீல வசத்த வைக்கணும்டி.